Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மசாலா நீர்மோர் தாங்க பார்க்க போகிறோம். மோரை நம்ம அப்படியே குடிக்கிறதுக்கு சில மசாலா பொருட்கள் சேர்த்து இது மாதிரி நீர்மோராக குடிக்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது உடலுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய இந்த மசாலா நீர்மோரை வீட்டில் உள்ள பொருட்கள் வச்சு எப்படி நம்ம மிக்சியில் ஈஸியாக சேர்த்துன்னு வாங்க பார்க்கலாங்க. மிக்சி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு ஒரு பல்சு விட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒன் கப் அளவுக்கு நம்ம கெட்டியான தயிர் சேர்த்துட்டு மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது போல் நல்லா அரைச்ச பிறகு இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ ஒன் கப் வந்து தயிர் எடுத்து ஒரு மாதிரி டூ கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மசாலா நீர்மோருக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து வந்து கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது வடிகட்டி கொடுங்க. ஏன்னா அப்படியே கொடுத்தா அவங்க குடிக்க மாட்டாங்க. இல்லை நம்ம இஞ்சி ஜீரகம்லாம் சேர்த்துக்கிறதுனால டைஜஷனுக்கு ரொம்ப நல்லதுங்க. டெய்லியும் கூட நீங்கள் இது மாதிரி மோராக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. மிக்சியில் பண்ண வேணாம்னு நினச்சிங்கனாக்கா தயிர் நல்லா கடைஞ்சி எடுத்துட்டு அதில் வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி சேர்த்திங்கன்னா கூட மசாலா மோர் வந்து ரெடி ஆகிடுங்க. இந்த மசாலா நீர் வந்து சம்மருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ட்ரிங்க்கும் கூடங்க. உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி தருங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான சம்மர் ட்ரிங்க்குன்னு சொல்லலாங்க. நம்ம ஆர்டிஃபிஷியலாக வந்து கடைகளை ஜூஸ் வாங்கி குடிக்கிறதோட இது மாதிரி வீட்லேயே வந்து நம்ம ஹெல்த்தியாக வந்து மசாலா மோர் ரெடி பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இளநீரை விட மோர் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம பாடி வந்து சீக்கிரமாக டீஹைட்ரேட் ஆகிடுங்க. அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி நீர் ஆகாரங்கள் ஜாஸ்தி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சம்மருக்கு மட்டும் இல்லைங்க, டெய்லியும் வந்து நீங்கள் மோர் எடுத்துக்கிறதுக்கு உடம்பு ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.